ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பாவங்க இந்த விஜய் வந்து எதுக்காக தான் இந்த மல்லியை வந்து நான் வந்து கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து அனுபவிக்கிறாரு. ஆடா பாவி, நீ ஆடா வந்து அனுபவிக்கிற, பாவம் அந்த மல்லி தான்டா. மல்லி வந்து எவ்வளோ உனக்காக வந்து கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லா பட்டியும் வந்து நம்ம மல்லி தான் உனக்காக வந்து எல்லாத்தையுமே வந்து கஷ்டப்பட்டு தாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ வந்து பாவம்னு சொல்லி சொல்ல வர பார்த்தியா, உன்னை கல்யாணம் பண்ணதுனால வந்து என் நிம்மதியே வந்து போச்சு, எல்லாமே வந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து சொல்லிட்டு இருக்கியா. உன்னை கல்யாணம் பண்ணதுனால தான்டா வந்து நம்ம மல்லி வந்து எவ்வளோ வந்து பாவம் இருந்தாலே நம்ம புருஷன் நம்ம பொண்ணு நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ வந்து சகிச்சுக்கிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் நீ ஒரு நாள் கூட வந்து அதை வந்து யோசிச்சே வந்து பார்க்கல அப்படிங்கிறம்போது வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அதை வந்து நினைக்கும் போது தான் வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லவும் தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கத்தில் வந்து நம்ம பூசாரி வந்து சொன்ன மாதிரியே வந்து நாட்டாமையும் பூசாரியும் வந்து ஊர் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து கூட்டி வந்து பேசிட்டாங்க. பேசி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபோனை வந்து ஏலத்தில் வந்து விடுறதாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிஞ்சது நேற்றே அது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, எப்படியோ வந்து ஃபோனை வந்து ஏலத்தில் வந்து ரஞ்சிதா வந்து வாங்கி கொடுத்துறாங்க. விஜய் இப்போ உனக்கு சந்தோஷமாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சீன் அங்கே கிரியேட் பண்ணியாச்சு நம்ம ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து பண்ணதுமே உடனே திரும்ப இன்னொரு வலையில் வந்து விழ வைக்கிறதுக்காக நம்ம மல்லியை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ நேரம் வந்து அப்படியே பெரிய இவ மாதிரி வந்து வரும்போது மட்டும் வந்து முன்னாடி முன்னாடி சீட்டு தான் வந்து எனக்கு வந்து வரும், இல்லைனா வந்து நான் வந்து வரமாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சில பேரெல்லாம் நம்ம கேங்கில் வந்து இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து முன்னாடி சீட்டு தான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முன்னாடி சீட்டு வந்து வேணாம், நீயே போய் வந்து முன்னாடி சீட்டு வந்து உட்காந்துக்கோ, பின்னாடி உக்காந்துட்டு நான் வந்து தூங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னாங்க. எப்பயுமே வந்து டிரைவருக்கு ஆப்போசிட்டில் உட்கார்றவங்க கண்டிப்பாக வந்து தூங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து முன்னாடி வந்து உட்கார்றது, ஏதோ ஒரு பேச்சு துணைக்காக வந்து வந்து உட்காருவாங்க. அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணாமல் நம்ம ராஜேஸ்வரி எப்படியோ வந்து உஷாராக இல்லை நான் எனக்கு தான் வந்து தூக்கம் வருது அப்படின்ற மாதிரி வந்து நான் போய் பின்னாடி உட்காந்துக்கிறேன், நீ வந்து முன்னாடி உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தள்ளி விட்டாங்க. அதுக்கு போய் நம்ம மல்லி வந்து முன்னாடி உட்காந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நல்லது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் முன்னாடி உக்காந்தா, அதை புரிஞ்சிக்காமல் இந்த விஜய் உன்னை முதல்ல இங்கே உட்கார வச்சது யார், உன்னை இங்கே முதல்ல இங்கே வர சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. என்ன மாப்பிள்ள இதெல்லாம், நீங்கள் தான் வந்து எல்லாருமே வந்து காரில் வந்து போகலாம், அப்படி இதில் போகலாம் அதில் போகலாம், எங்களுக்கு என்ன வக்கு இல்லாமையும் வந்து நாங்கள் வந்து உங்கள் காரில் வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கும் சூடு சொரணை மானம் ரோசம் எல்லாமே வந்துருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நல்லா நினைக்காதீங்க. பண்ணது வந்து ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து ப ரஞ்சிதாவும் தான் அந்த ஃபோனை வந்து தள்ளிவிட்டாங்க. ஆனால் கேட்டது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மல்லியை மட்டும்தான் வந்து கேட்டிங்க. இதில் வந்து என்ன நியாயம் இருக்குது? ஏன் அவளும் தானே வந்து தட்டி விட்டான், அவள் அவளை வந்து யாருமே வந்து எதுவுமே கேட்கலையா? அவள் வந்து சும்மாவே ஆக்டிங்கை வந்து போடுறா, என்ன மல்லி நீ இப்படியெல்லாம் கூட வந்து பண்ணுவியா, அப்படியெல்லாம் கூட வந்து பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து என் பொண்ணு மேலே வந்து திருப்பி விட்டாங்க. இதில் வந்து நான் வந்து எதனா ஒன்று கேட்டால் தப்பு பண்ணது எல்லாமே வந்து சகஜம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து ஒருத்தரே வந்து கேட்குறது வந்து தான் வந்து என்னுடைய தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியும் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம விஜய் வந்து முதல்ல உன்னை இந்த இடத்த விட்டு வந்து போக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாரு. இதுக்கு மேலேயும் வந்து மல்லி வந்து அந்த இடத்துல வந்து உக்காந்தா மல்லிக்கு தான் வந்து அசிங்கம் அப்படின்றது வந்து தெரி தள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி வந்து அந்த கார்லேயே வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து கார்லேயே வந்து வர மாட்டாங்க. உன் காரும் தேவையில்ல, ஒரு மண்ணும் தேவையில்ல, போடா மயிர் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம மல்லி வந்து அந்த காரை விட்டு வந்து வெளியே வர போகிறாங்க. வெளியே வந்துட்டு எதில் வந்து வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து பஸ்ஸில் தான் வந்து போக போகிறாங்க. அது இல்லாமல் யார் யார் வந்து பஸ்ஸில் வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி, இவங்க மூணு பேருமே சேர்ந்து பஸ்ஸில் வந்து கோயிலேருந்து சென்னைக்கு வந்து பஸ்ஸில் வந்து போக போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. இதுக்கு மேலே வந்து நான் வந்து இவ்வளோ அசிங்கப்பட்டுக்கிட்டு வந்து நான் வந்து இங்கே வந்து வாழணும், உங்கள் கோ உங்கள் காரில் தான் வந்து வரணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை. எவ்வளோ தான் வந்து பணம் இல்லைன்னு தெரிஞ்சும் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோவும் வந்து அசிங்கப்படுத்தாச்சு. அதே வந்து நான் நான் வந்து பண்ணியிருந்த தப்பை உங்கள் அக்கா வந்து பண்ணியிருந்தா இவ்வளோவும் வந்து நீங்கள் வந்து பேசியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேள்வி கேட்க, உனக்கு வந்து கேள்வி கேட்குற அதிகாரம்லாம் இங்கேருந்து யாரும் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வாயை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.